சுத்தவெளி என்பது பூரணமானது, வற்றாயிருப்பு, பேராற்றல். அதைவிட ஆற்றல் உள்ள பொருள் பிரபஞ்சத்தில் இல்லை. ஆகையினால அதுவே பெரிய ஆற்றலாக இருக்கிறது. பேரறிவு அதை விட நுண்ணிய அறிவுடையது, விரிந்து எல்லாவற்றிலையும் இயங்கி அறிவாக இயங்கிக் கொண்டிருக்கிறது, வேறொன்றும் இல்லை, அதே தான். அப்ப அறிவாகவும் இருக்கிறது, அது பேராற்றலாகவும் இருக்கிறது, பூரணமாகவும் இருக்கிறது, பிரிக்க முடியாது. இறை வழியானது பூரணமாகவும் இருக்கிறது, எல்லாம் வல்ல பேராற்றலாகவும் இருக்கிறது, எல்லாம் உணரக்கூடிய அறிவாகவும் இருக்கிறது. அதனால்தான் அறிவை அறிந்தால் அவனே சிவன், சிவனை அறிந்தால் அவனே அறிவு. ஆகவே அறிவு வேறு, சிவம் வேறு அல்ல, இறைவன் வேறு அல்ல. அண்டத்தில் கடவுளாய் அழைக்கப்படுபவன் பிண்டத்தில் உயிரென பேசப்படுகிறான். அண்ட கண்டத்தின் மேலே கருவில் நிலைத்தவன் அண்டத்தும் பிண்டத்தும் அவனே காண்கிறான். ஒரே பொருள். அந்த சுத்தவெளி என்பது அருவம் தானே. சரி, உங்களுடைய அறிவு என்பது என்ன? அறிவு ரூபமா எடுத்து காட்ட முடியுமா? யாரோ வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு அறிவு இருக்குதுங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போதும் சிலருக்கு சிலருக்கு கோபம் வரும், இருந்தால் கூட யோசனைக்கு கொண்டு வாங்க. என்ன அந்த ஆளு அறிவு இருக்குதான்னு கேட்குறான். நான் என்ன சொல்றது, இருக்குப்பா. இல்லைன்னு சொல்ல முடியுமா? இருக்குப்பா, ஏதோ காட்டு. உண்மையா உனக்கு உனக்கு இருக்குதா? இருந்தா எடுத்து காட்டுப்பா. அப்போ காட்ட முடியாது. இருக்கிறது இல்லை என்று சொல்ல முடியாது, அது இருக்கிறது என்று எடுத்து காட்டவும் முடியாது. இதைத்தான் அரூபம் என்று சொல்றோம். அந்த அருவமானத்தான் அறிவு இப்போ இருக்குது, இல்லை என்று சொல்ல முடியாது. இப்படிதான் இருக்கிறது என்று எடுத்து காட்ட முடியாது அறிவு. அதே போல சுத்த வெளி இருக்கிறது, இப்படிதான் இருக்கிறது என்று எடுத்து காட்ட முடியுமா? சுத்த வெளிய எங்க பார்த்தாலும் ஒண்ணுமே இல்லை. அதனால சுத்த வெளி அகண்டாகாரத்தில் இருக்கக்கூடிய சுத்த வெளி தான் நமக்குள்ளாக அறிவாகவும் இருக்கிறது. என்ற போது அந்த சுத்த வெளி இங்க அறிவாக பரிணாமம் அடையிற வரையில வந்த கதை இருக்குதே, அதுதான் பரிணாமம். பரிணாமம் என்பது அது சரித்திரம், நடைமுறை சரித்திரம். அன்பர்களே, இப்ப இதை உணர்ந்து கொள்ளக்கூடியதான் இப்ப நீங்க பாடின பாட்டு. தன்னிருக்க சூழ்ந்து இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் தனக்குள்ளாக இருக்கிக் கொண்டது. தனக்குள்ளாக தன்னிருக்கம்னா என்ன? இப்போ நீங்க காலையில எழுந்திருக்கீங்க, நிறைய சக்தி உடம்புல இருக்கு. அது என்ன பண்றோம்? எழுந்த உடனே இப்ப என்ன, அதான் தன்னிருக்கம். அதாவது நமக்குள்ளாகவே அந்த சக்தியை அப்படியே இறுக்கி கொள்றோம் பாருங்க, தன்னிருக்கம். இந்த தனக்குள்ளாக ஒன்றே ஒன்று இருக்குது, அதனால தன்னிருக்கம். இன்னொரு பொருளுக்கு அதே இறுக்கத்தை பிடிச்சா சூழ்ந்தழுத்தும் ஆற்றல். இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம். அதான் இன்னைக்கு நீங்க பாடின பாட்டு. மடிப்பு விழன்னா நம்ம ஒரு கயிறை முறுக்கிறோம், நூலை முறுக்கிறோம். அந்த முறுக்கு கொஞ்சம் கூட ஆகி போச்சுன்னா அந்த மத்தியில அப்படியே மடிச்சுக்கணும் தெரியுமில்ல, அதுக்கு பேர் கொடி முறுக்குன்னு சொல்லுவோம். அந்த கொடி முறுக்கு மாதிரி இதே தன்னிருக்கத்திலேயே ஏற்படக்கூடிய மடிப்பு விழுந்து அந்த கொடி முறுக்குத்தான் இப்போ அது தனிப்பட்டு அதை வந்து விரிந்து கலப்புற இட இடமே இல்லாதனால அது தனித்த அப்படியே அதனுடைய சூழ்ந்தழுத்த ஆற்றலாலேயே சூழ்ந்தழுத்த ஆற்றல்ல எப்படி சுழலுதுன்னு பாருங்க. எந்த பொருளாக இருந்தாலும் இப்படி தள்ளினீங்கன்னா எதிர்ப்புறமா ஓடும், இப்படி தள்ளினா இந்த பக்கம் போகும், இப்படி தள்ளினா அந்த பக்கம் போகும், மேலே தள்ளினா கீழே போகும், கீழே தள்ளினா மேலே போகும். ஆனால் எல்லா பக்கத்துலையும் சூழ்ந்தழுத்தி ஒரே விதமான ப்ரெஷர் அழுத்தம் இருந்தால் ஒரு பொருள் என்ன ஆகும்? சுழல வேண்டியதுதான். அதான் சூழ்ந்தழுத்தத்தினால தான் சுழலுது. அதுக்கு பேர் தான் எவ்வளவு சுழலுது, இந்த அழுத்தம் எவ்வளவு இருக்குது பிரபஞ்சத்தை, அதாவது பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த சுத்தவெளி அவ்வளவு அழுத்தமும் சேர்ந்து ஒரு சிறு இடத்துல அழுத்துற போது எவ்வளவு வேகமா, அந்த அளவுக்கு வேகமாக சுழலுது. அப்போ இறைநிலையானது அகண்டாகாரமானது. இந்த விண்ணானது ஒரு சின்ன அளவில் எல்லை கட்டிய பிரிவு. இதுதான், அதனால்தான் சக்தின்னு சொல்றோம். அப்போ இறைநிலையானது சுத்தவெளி, அந்த சுத்தவெளியினுடைய நுண்பகுதி இப்போ அணு மின். மின் என்றால் பரமாணு என்று சொல்லுவோம் தமிழ்ல. பரமாணுன்னா அதாவது அதுக்கு ஓமை கூற முடியாத ஒரு நிலையத்தான் பரம என்ற வார்த்தையால கூறுவோம். பரமபிதா, பரம அணு, பரம ஆச்சாரியார், இப்படி எல்லாம் சொல்றது அவருக்கு ஓமை கூற முடியாது. அந்த மாதிரியான ஒரு தத்துவத்துக்கு பரன்னு சொல்லுவோம். அப்ப பரமாணு என்றால் அதை விட சின்னது ஒன்றும் இல்லை, இணையாது இணையானது ஒன்றும் இல்லை. இப்போ இந்த பரமாணுவுக்கு வேதான்னு பேர் வச்சிருக்காங்க நம்ம கூஃபா கமிட்டி, இந்த நம்ம சங்கத்தினுடைய விஞ்ஞானிகள். வேதான் என்று சொல்றது அது ஒரு ஒரு பற்று உண்டு அவர்களுக்கெல்லாம். என்ன பற்று? இந்த தத்துவத்தை நான் தான் தொகுத்து வகுத்து பிரம்ம ஞானம்ன்றதாகவும் விஞ்ஞானத்தில் யூனிவர்ஸ் எவல்யூஷன் கொடுத்துருக்கேன். அதனால என் பேரை அதுக்கு வைக்கணுன்ற ஒரு ஆசை வச்சுக்கிட்டு வேதான்னு வச்சுட்டாங்க. அதுதான் வேதான்றதுக்கு காரணம். வேதான் முன்ன பின்ன அதுக்கு பேரே கிடையாது, வேதான். இப்போ சாயங்காலம் அதுலேருந்து எப்படி இன்னொரு அணு பிறக்கிறது என்று மா மாலையில் பார்ப்போம். இந்த சுத்த வெளியினுடைய தன்மையை உணர்ந்தால் அதுக்கு இந்த கவி ஒரே ஒரு வரியை சொல்றேன், அதை நீங்க கூட நினைவு வச்சுக்கலாம். வற்றாயிருப்பு பேராற்றல் பேரறிவு வளம் மூன்றும் ஒன்றிணைந்த பெருவெளியே தெய்வமாம். இந்த மூன்று வளங்களும் சேர்ந்ததுதான் பெருவெளி. பெருவெளின்னா சும்மா இல்லை. வற்றாயிருப்பு, அதில் உள்ள ஆற்றல் எவ்வளவு எடுத்தாலும் குறையாது. அப்போ வற்றாயிருப்பு பேராற்றல், அதை விட இன்னொரு பொருள் ஆற்றலுடையது இல்லை. பேரறிவு அவ்வளவு நுணுக்கமாக எல்லா இடத்துலையும் அது அது எந்தெந்த வகையில பரிணாமம் அடையுதோ அந்தந்த இடத்துலையும் அதுக்கு தகுந்தவாறு அறிவாக இயங்கக்கூடியது. இப்ப இந்த மூன்றையும் பிரித்து பார்க்க முடியுமானா அதுவும் முடியாது. இப்போ அறிவு, பேரறிவு, பேரறிவை பற்றாயிரத்துல இருந்து பிரிச்சு எடுத்து பேச முடியுமானா அது முடியாது. பேரறிவுன்னா எந்த இடத்துலையும் அதனுடைய இயக்கம் இருக்குமே ஆனால் பேரறிவாக தான் இருக்கும். பேராற்றல், ஆற்றல் என்பது எந்த இடத்துல இருந்தாலும் அந்த ஆற்றல் அதனுடைய இயக்க நியதி சரியாக தான் இருக்கும். ஆக வற்றாயிருப்பு பேராற்றல் பேரறிவு வளம் ஒன்றும் ஒன்றிணைந்த பெருவெளியே தெய்வமோ, அதுதான் தெய்வம் என்று எண்ணிக்கொண்டு இது வரைக்கும் இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல தெளிவாக புரியும். கொஞ்ச நேரம் பொறுத்து மறந்துடும். அது என்ன மறக்கிறதுக்குன்னு நான் வாங்கி வந்த வரமா? இல்லை. அது எப்படின்னா, நாம் எப்பொழுதும் நம்மண்ட ஒரு ஒரு பெருமை இருக்கு. என்ன பெருமைன்னா, நல்லதை மறந்துடும், நல்லது அல்லாதது மறக்கிறதே கிடையாது. யாராலும் ஒருத்தர் அங்கே போகிறான், அவன் ஒரு பெரிய துன்மார்க்கனா உங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் விளைவிச்சிட்டான்னு வச்சுங்க. அவன் ஐம்பது ஆண்டு பொறுத்த பிறகு அவனை பார்க்குறீங்க, உங்கள் அன்பர் என்ன சொல்றீங்க, இவன் எப்பேற்பட்டான் தெரியுங்களா? அதே போல உங்களுக்கு எத்தனையோ நன்மை விளைவிச்சிருப்பாங்க நூறு பேர். அந்த நூறு பேரும் அவ்வளோதான், எதில் வந்தால் ஏதோ சொல்கிறோம். ஆனால் அப்போ கூட நீங்கள் எனக்கு இவ்வளோ நன் நன்மை செய்தீங்களேன்னு சொல்கிறதே இல்லை அவ்வளோ. அதனால் நல்லதை மறந்துடுறது.
இப்போ இனிமே நாம் என்ன செய்வோம்? உள்ளதை உணர்வோம், நல்லதே செய்வோம், அல்லதை மறப்போம். அந்த மாதிரி வச்சுக்கோ. உள்ளதை உணர்ந்து விட்டால் என்ன வரும்? நல்லது தான் செய்ய முடியும். ஏன்னா இப்போ இறைநிலையானது விண் என்ற ஒரு நுண்துகளாக மாறியது. அதிலிருந்து வந்தது. இதை சக்தி என்று சொல்றோம், அதை சிவம் என்று சொல்றோம். இப்போ இந்த நிலையில உண்மையான தெய்வ நிலையை உணர்ந்துட்டோம். இதிலிருந்து எல்லாமே இயங்கிக் கொண்டிருக்குது. மாலையில அதனுடைய விரிவான விளக்கங்களை நாம் பார்க்க போகிறோம். அத்தகைய ஒரு பேராற்றல் உள்ள இறை நிலையை விண்ணாகி, விண்கள் கூடிதானே எல்லா தோற்றங்களும் உண்டாச்சு. எந்த தோற்றத்தை எடுத்தாலும் அது விண்கூட்டு தான், வேற ஒன்று. அதை பஞ்சபூதங்கள் என்று சொன்னாலும் கூட பஞ்சபூதங்கள் என்று வேற ஒன்றும் இல்லை. அதனுடைய நெருக்கத்துக்கு தகுந்தவாறு நெருக்க லேசாக இருந்தால் விண் வெளி, அதை விட இன்னும் கொஞ்சம் நெருக்கம் அதிகமாக இருந்தால் காற்று வெளி, அதை விட இன்னும் அழுத்தமாக இருந்தால் சுடர் வெளி, அதாவது அழுத்த காற்று. அதுக்கு மேலே ரெண்டு காற்று ஒன்றா சேர்ந்தா நீர். நீரினுடைய கெட்டி பொருள், கெட்டி பகுதி தான் நிலம். ஆக ஐந்தாக மாறுற போது இந்த விண்துகளும் சுத்த வெளியும் எவ்வளவு அதில் ரேஷியோ, இது எவ்வளவோ அது எவ்வளவு. அந்த விண்துகள் அதிகமாக ஆக ஆக, நெருக்கமாக ஆக ஆக அதற்கு தனி பெயர் கொடுத்து பஞ்சபூதங்கள்னுட்டு ஐந்தா பிரித்து வச்சிருக்கான். அவ்வளோதான். அவ பஞ்சபூதங்கள் என்று சொன்னாலும் விண்கூட்டு தான். அப்போ பெரிய பெரிய அண்டங்கள் எல்லாம் என்னன்னு கேட்டால் அந்த விண்கூட்டு தான் அந்த ஒன்றாக கலந்து அண்டங்களாக இருக்கின்றன. பிரபஞ்சமே அந்த அஞ்சு பஞ்சபூதங்கள் தான். சிலது பொருத்தமாக இருக்கும், சிலது மறைவாக இருக்கும். ஆகவே இந்த பிரபஞ்சம் முழுவதும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இறைவனை எங்கேயும் காணலாம், இறைவன் இல்லாத இடமே இல்லை. இறைவனை எந்த இடத்துலையும் எந்த இயக்கத்திலையும் பார்க்கக்கூடியவன் யாரோ அவன் இறைவனை விட்டு நீங்கிறது இல்லை என்றெல்லாம் சொல்லுவாங்க. எப்படின்னு பாருங்க. நீங்க ஒரு மரத்தை பார்க்குறீங்க, மரம்ன்றது என்ன? அணுக்களின் கூட்டு. அணுக்கள் என்பது என்ன? இறைவனுடைய சிற்றுருவம். அதிலிருந்து வந்தது தானே இறைவனுடைய சிற்றுருவம்னா, சிற்றுருவம் என்பது இறைநிலையை தான். இறைநிலையில என்னென்ன தத்துவம் இருக்கிறதோ எல்லாம் அந்த அணுவிலேயே இருக்கிறது. ஒரு கை தண்ணியை, கடல் தண்ணியை அள்ளிக்கிங்க. அப்போ கடல்ல இருக்கக்கூடிய கடல் நீர்ல உள்ள எல்லா தன்மைகளும் இந்த கையில உள்ள சிறு அளவான நீருக்கும் உண்டு. ஆனா என்ன வித்தியாசம்? கடல் பெரியது, கப்பலே விடலாம். இங்க கை சின்னது, இது சில சில செயல்தான் முடியும். இதுதானே தவிர கடல் நீருக்கும் கையில பிடிச்சு கொண்ட நீருக்கும் வித்தியாசமே இல்லை. அதே போல இறைவெளியில என்னென்ன ஆற்றல் இருக்கிறதோ அவ்வளவும் இந்த விண்துகளுக்கும் உண்டு. ஏன்னா அதனுடைய பிரிவு தான். அதனால அதை சின்ன கடவுள்னு வச்சுக்கலாம். இறைவன் இறைநிலை என்பது பிரபஞ்ச வெளியில சுத்த வெளி. அப்ப விண் என்றால் இது சின்ன கடவுள். அப்போ நீங்க எந்த பொருளை பார்த்தாலும் தண்ணியை எடுத்துக்கோங்க, மலையை எடுத்துக்கொள்ளுங்க, எல்லாமே அணுக்களுடைய கூட்டம் தானே. ஆனா அணுக்களுடைய கூட்டம்னா அணு என்பது என்ன யோசிச்சு பார்க்கிறோம். இறைவன இறைநிலையினுடைய நுண்பகுதி. இறைவனுடைய நுண்பகுதின்னா இறைநிலையே தானே. நுண்பகுதின்னா வெளியில இருந்து எங்க வந்து இல்லையே. அப்போ நீங்க பார்க்கக்கூடிய பொருளெல்லாம் என்ன? எல்லாமே இறைவனுடைய பரிணாமத்துல வந்த திருக்கூத்து. அப்படி காணக்கூடிய ஒரு மனநிலை, அறிவு நிலை யாருக்கு வந்ததோ அது எப்பொழுதுமே இறைநிலையில இருந்து அந்த நினைவில இருந்து விடுபடுவதில்லை. அந்த இறைநிலையினுடைய ஆற்றலும் அவர்களுக்கு எப்பொழுதும் பூரணமாக இருக்கிறது என்பது அர்த்தம். ஆகவே அந்த முறையில நீங்கள் அனைவரும் இப்போ ஒரு வாரம் லேசா பயிற்சி செய்யலாம். என்ன பயிற்சி? எந்த பொருளை பார்த்தாலும் இது எதனால் ஆக்கப்பட்டது? அணுக்களுடைய கூட்டு. அணுக்கள் என்பது இறைவனுடைய சிற்றுருவம். இறைவனையே தான் பார்க்கிறேன். சாதாரணமா ஒவ்வொரு மாற்றத்துக்கும் ஒரு பேர் வச்சு நம்ம பழகிட்டு இருக்கோம். நேற்று பால் நம்ம வீட்டில் இருந்தது, அதை அங்கே கொஞ்சம் மோர் போட்டு உரை குத்தியாச்சு. இன்னைக்கு தயிர். இன்னைக்கு பாலுன்னு சொல்றது இல்லை, தயிர்னு சொல்றோம். ஏன்? அந்த தயிரில் வந்து பால் எப்படி தயிராக வந்தது என்ற கதையும் அதுக்குரிய மாற்றத்துக்குரிய செயலும் அங்கே இருக்குது. அதை அந்த கதையோட சேர்த்து பார்க்குறோம். இப்போ தயிர். அதே போலதான் எந்த பொருளுக்கும் வெவ்வேறு பேரிட்டாலும் இறைநிலையிலிருந்து வந்திருந்த போதிலும் வெவ்வேறு பேர் இடுறோம். அது அங்கிருந்து இங்கே வந்த கதை தான். எத்தனை மாற்றம் அடைந்து இதுவாக வந்திருக்கிறது என்பதுதான் இந்த மாற்றமடைந்த கதையெல்லாம் பரிணாமம் என்ற வார்த்தையினாலே சொல்றோம். எவ்வொரு
ஒவ்வொரு பொருளும் பரமுதலாய் அவ்வொரு வரையில் வந்த கதை செவ்விய சிறு சொல் பரிணாமம் சிறப்பை உணர்வாய் நீயும் அதே, சிறப்பை உணர்வாய் நீயும் அதே.
ஒரே ஒரு பொருள், ஒரு விதையை போட்டீங்க, விதை ஒன்று தான். அது அப்புறம் முளை வருது, அப்புறம் அடித்தண்டு, அப்புறம் இலை, பூ, காய், பழம், கொட்டை சேர்த்து இப்போ பெரிய மரமாக பார்க்க. விதை தான் மரமாக இருக்கிறது. அந்த மரத்தை ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு பெயரால் வழங்குறோம். ஆனால் விதை தான் மரமாக இருக்கிறது. அதே போல விதையே ம மறக்காத மரம் முழுமையும் பார்க்கிறோமே, அதே போல ஆதிநிலையை மறவாது, அந்த சுத்த வெளியை மறவாது, அதில் தோன்றிய அனைத்தையும் ஒரே நோக்கோடு அகநோக்கோடு பார்த்து ரசிக்கிற தொடர்பு கொள்ளக்கூடிய அறிவு இருக்கிறது, அதுதான் பிரம்ம ஞானம். அத்தகைய பிரம்ம ஞானத்தை அறிந்து விட்டால் மனிதன் தெய்வநிலை என்பது என்ன என்பதை தெளிவாக உணர்ந்து விட்டீர்கள் என்று நானும் உணர்றேன். அது ஒன்றும் இல்லை, சுத்ததான் பூரணமானது. அது எல்லையற்ற ஆற்றலுடையது, நுட்பமான அறிவு உடையது. எந்த இடத்துலையும் அறிவில்லாத பொருளே இல்லை. உயிரில்லாத பொருள் என்று சொல்லலாமே தவிர அறிவு இல்லாத பொருள் எதுவுமே இல்லை. எல்லாத்துலேயும் இயக்கம் ஒழுங்கா இருக்கு. நீங்க ஒரு ஒரு சின்ன ஒரு துண்டு ஓடு எடுத்து மேலே போடுங்க, கீழே வந்துடும். அந்த அதுதான் கான்சியஸ்னஸ், அறிவு என்று சொல்வது. அதே போல எந்த பொருளை எடுத்தாலும் ஒரு விதையை போட்டோம், அந்த அதுக்கு ஸ்ட்ரக்சரல் வேல்யூ என்ன, அதனுடைய அமைப்பு. அந்த அமைப்புல எத்தனை தன்மைகள் அதனுடைய பரிணாமத்தில் பெற்றுதோ அவ்வளவு இருக்கும். இதற்கு என்ன மூணு சொல்றோம்னா, பேட்டர்ன், பிரிசிஷன், ரெகுலாரிட்டி. பேட்டர்ன் என்றது ஒரு அமைப்பு, எந்த பொருளை எடுத்துக்கொண்டாலும் சரி. இது இதை பார்த்த உடனே நீங்கள் என்ன சொல்றீங்க, ஒரு பழம் ஆரஞ்சு, இன்னொன்று தக்காளி கொண்டாந்து கொடுக்குறாங்க. இது தக்காளி, இது ஆரஞ்சுன்னு சொல்றீங்க. ரெண்டு பழம் தானே, சொல்ல முடியாது. அதே போல ஒவ்வொன்றுக்கும் ஒரு அமைப்பு, ஸ்ட்ரக்சரல் வேல்யூ ஒன்று உண்டு. அதன் பிறகு அதுக்குள்ளாக தன்மைகள் தனித்தனியாக ஆரஞ்சு சாப்பிட்டா என்ன ஆகும், அதில் என்னென்ன ரசாயனங்கள், சுவை, அது எல்லாம் தன்மைகள். அப்போ அதனுடைய ஸ்ட்ரக்சர் அமைப்பு ஒன்று, அதில் உள்ளமைந்துள்ள தன்மைகள் ஒன்று. அதன் பிறகு இயக்க ஒழுங்கு. நீங்கள் ஆரஞ்சு முளைக்க போட்டீங்கன்னா அது எப்போ வெளியே வரும், அதாவது முளை விடும், எப்போ மரமாகும், எப்போ காய்க்கும் என்பது ஒழுங்கு இருக்குது. அதே போல் இன்னொரு விதையை போட்டிங்கன்னா அது எப்படி வரும், அப்போ விதையில எப்படி இருக்குது, முளையில எப்படி இருக்குது, மரத்தில் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வித்தியாசம். அது ஒவ்வொன்றும் எந்த எந்த காலத்தில் அந்த தாய் மரம் காய்ச்சதோ அதே காலத்தை வந்தால் தான் அது அது பூ பூக்கும், காய் காய்க்கும். இதனால் அந்த மூன்றும், அதாவது இல்லை இல்லை பேட்டர்ன், பிரிசிஷன், ரெகுலாரிட்டி, அமைப்பு, துல்லியம், இயக்க ஒழுங்கு, அதாவது காலம், இந்த மூன்றை ஒட்டி பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் அதாவது இந்த மூன்றுல த தவறவே தவறாது. இது எல்லா பொருட்களையும் உள்ளது. இந்த உண்மையை மனதில் வச்சுக்கொள்ளுங்க. இதெல்லாம் மாற்றிவிட முடியவே முடியாது, மாறாதது. அதுதான் இயற்கை விதி என்று சொல்றோம். இந்த இயற்கை விதியை தவிர நாம் எதேதோ செய்துட்டு இது நான் செய்தேன், நான் செய்தேன், நான் செய்தேன்னு சொல்றேன்னு, அந்த நான் செய்தேன்ற போது நானே இயற்கையாக இருக்கிறதுனால அது சொல்றது தப்பு இல்லைன்னு ஒன்றும் ஒத்துக்கலாம். நான் என்பதே இயற்கையிலிருந்து வந்தால் யாராயிலும் செய்து போட்டாங்களா என்ன? அதை நாம செய்துக்கிட்டோமா என்ன? நம்ம இல்லை, அதுவும் இயற்கை தான். ஆனாலும் அந்த இயற்கையாக நடைபெறக்கூடிய அந்த வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, இந்த சுத்த வெளியின் தன்மையினால எந்தெந்த பொருள் எப்படி எப்படி இயங்குகிறது என்பதை தெரிந்து கொண்டோமானா அந்த இடத்துல அது தெரிந்து கொண்ட வரையில அதோட எப்படி நாம் தொடர்பு கொள்வது, எப்படி அதை உபயோகிப்பது என்பதை தெரிந்து கொள்ளலாம். அது வரையும் தெரிந்து கொண்டு நாம் அனுபவிக்கிற போது தான் அதனுடைய பயன் கெடாத நல்ல முறையில் நமக்கு அமையும். ஆகையினால்தான் இயற்கையை அமைந்து அறிந்து கொள்ளணும் என்ற போது இறைநிலையை உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம். இறைநிலையை உணர்ந்து கொண்டா அதன் பிறகு தானாகவே எல்லாமே சரியாக தான் இருக்குது, நான் சரியா இருந்தால் போதும் என்ற அளவில் நாம் வந்துடுவோம். அதனால இறைநிலையில தன்னை அடக்கி கொள்ள வேண்டியதுதான் தன்னடக்கம். அடக்கம் அமர் அருள் வைக்கும், அடங்காமை ஆறிருள் வைத்துவிடும் என்று சொன்னதும் அதுக்காக தான் என்று கூறி இதோடு இந்த இந்த நேரத்தினுடைய விளக்கத்தை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.